அடிக்காதே, தலைக்கு பிடிக்காதே, வயிற்றுல அடிக்காதே, ஏழைக்கு பிடிக்காதே, முதுகுல குத்தாதே, எந்த வீரனுக்கும் பிடிக்காதே. தப்ப தட்டி கேட்கலனா எந்த ஆம்பளைக்கும் பிடிக்காதே. தலையில் அடிக்காதே, என் தலைக்கு பிடிக்காதே, வயிற்றுல அடிக்காதே, எந்த ஏழைக்கும் பிடிக்காதே. காலமெல்லாம் பேர் சொல்லும் தலையோட காவல் கோட்டை படம் பாத்தியா? ரெட்டு பேரை சொன்னாக்கா தொலைஞ்ச துட்டு கூட கிடைச்சிருந்தா. அமர்க்களம் படம் பாத்தியா? தலை பாடுனத நீ கேட்டியா? பில்லா படம் பார்த்திருப்ப, அதுல நல்லாவே நடிச்சாரு, மனசுல இடத்தா பிடிச்சாரு. தலையில அடிக்காதே, என் தலைக்கு பிடிக்காதே, வயிற்றுல அடிக்காதே, ஏழைக்கு பிடிக்காதே, முதுகுல குத்தாதே, வீரனுக்கு பிடிக்காதே. தப்ப தட்டி கேட்கலன்னா எந்த ஆம்பளைக்கும் பிடிக்காதே. தலையில அடிக்காதே, என் தலைக்கு பிடிக்காதே, வயிற்றுல அடிக்காதே, ஏழைக்கு பிடிக்காதே.